இந்த கூட்டுக்கு வந்து நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுங்க. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. இப்போ கடுகு சீரகம் பொரிஞ்ச உடனே வத்தல் வந்து 2 வத்தலை கிள்ளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் தான் போடுறேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயம், சின்னதாக ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி இந்த மாதிரி போட்டிருக்கேன். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம அந்த காய் என்ன பயன்படுத்த போகிறோம்னா சொரக்காய் தான் பயன்படுத்த போகிறோம். சொரக்காய் வந்து கால்வலி இருக்கவங்க இந்த மாதிரி நீர் காய்கறி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சொரக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அலசிட்டு இந்த மாதிரி காய் வந்து ஒரு சின்ன சொரக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பாசிப்பருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து குக்கரில் ஒரு விசில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வதக்கணுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த சொரக்காயை வந்து நம்ம இதில் எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி புளிக்குழம்பு இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட்டு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தில் கூட நீங்கள் புரட்டி சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கூட நீங்கள் சாதத்தில் புரட்டி கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும். இது எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க அந்த காயை. பொதுவாகவே நீர் காய்கறிகள் வந்து பயன்படுத்துறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் நான் இதில் போட்டுறேன். உப்பு வந்து பார்த்து போடுங்க. இதுக்கு வந்து உப்பு ரொம்ப செல்லாது. காய் வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு நம்ம வேக வச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இதில் லேசாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா கிளறுங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும், காய் வெந்துடும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா தக்காளி பழம் வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதை இதில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி வைக்கலாம். சிம்மிலே வச்சுருங்க. காய் பாருங்கள், பருப்போடு நல்லா பின்னிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம், அதை நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பு அமர்த்திடலாம். அருமையான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிருக்கு. இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது சுடு சாத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். புளிக்குழம்பு ரசத்துக்குலாம் அந்த ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த மாதிரி கூட்டு.